பூச்சிகள் பூக்களை நாடி வருவது ஏனென்று நீங்கள் எப்போதாவது சிந்தித்ததுண்டா? அதற்கான விடையாக இந்த வீடியோ அமைகிறது. பூச்சிகள் பூக்களிடம் வருவதற்கு முக்கிய காரணம் உணவு மற்றும் இனப்பெருக்கத்திற்கான மகரந்த சேர்க்கையாகும். பூச்சிகளை ஈர்ப்பதற்காக பூக்கள் பல்வேறு அம்சங்களை உருவாக்கியுள்ளன. அதில் முக்கியமான அம்சங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது, முதலாவதாக உணவு. பூச்சிகள் தங்கள் உணவு தேவையை பூக்களிலிருந்து பெறுகின்றன. தேன் பூக்களின் அடிப்பகுதியில் சுரக்கும் ஒரு இனிப்பான திரவமாகும். இந்த தேனை பூச்சிகள் அருந்துவதற்காக பூக்களிடம் வருகிறது. அத்துடன் தேனீக்கள் தேனை சேகரித்து தேனாக மாற்றுகின்றன. இரண்டாவது அம்சம் மகரந்தம். பூச்சிகள் பூக்களின் மகரந்தத்தையும் உண்ணும். இது அவற்றின் வளர்ச்சிக்கு தேவையான புரதச்சத்தை வழங்குகிறது. பல பூச்சிகள் தங்கள் இளம் உயிரினங்களுக்கு உணவாக மகரந்தத்தை சேகரிக்கின்றன. மூன்றாவது அம்சம் நறுமணம். பூக்கள் பல்வேறு வகையான வாசனைகளை வெளியிடுகின்றன. அவை பூச்சிகளை வெகு தொலைவில் இருந்தே ஈர்க்கின்றன. நான்காவது அம்சம் பூக்களின் நிறம் மற்றும் வடிவம். பூக்களானது பல்வேறு வகையான நிறங்களில் காணப்படுவதால் பூச்சிகளை மிக இலகுவாக கவர்ந்திழுக்கிறது. அத்துடன் பூக்களின் வடிவங்களானது சில பூச்சிகள் அமர்ந்து தேன் அருந்துவதற்கு மிக இலகுவாக இருக்கிறது. இந்த நான்கு அம்சங்களுக்காக வேண்டித்தான் பூச்சிகளானது பூக்களை நாடி வருகிறது. இந்த சமயத்தில் பூச்சிகளுக்கு உணவு கிடைக்கின்ற அதே நேரத்தில் இரண்டாவது விடயமாக பூக்கள் காய்களாக மாறுவதற்கு பூச்சிகள் பங்களிப்பு செய்கிறது. அதாவது பூச்சிகளால் பூக்கள் இனப்பெருக்கம் அடைகின்றது. அது எவ்வாறென்றால், பூச்சிகள் உணவை தேடி பூக்களுக்கு செல்லும் பொழுது அவற்றின் உடலில் மகரந்தம் ஒட்டிக்கொள்கிறது. அந்த பூச்சி மற்றொரு பூவுக்கு செல்லும் பொழுது ஒட்டியுள்ள மகரந்தம் அந்த பூவின் சூலகத்தில் பட்டு மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த செயல்பாடு தாவரங்கள் இனப்பெருக்கம் செய்து பழங்கள் மற்றும் விதைகளை உருவாக்க உதவுகிறது. இன்னும் தெளிவாக சொல்ல போனால், பூச்சிகளானது உணவுக்காக பூக்களை நாடி வரும் பொழுது அந்த பூவின் மகரந்தமானது அந்த பூச்சிகளில் ஒட்டிக்கொள்கிறது. இந்த பூச்சியானது இன்னும் ஒரு பூவுக்கு உணவுக்காக செல்லும் பொழுது ஏற்கனவே ஒட்டியிருக்கின்ற பூவின் மகரந்தமானது மற்றைய பூவின் குறியில் விழுந்து இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. இந்த மாபெரும் ஒரு இயற்கையான சம்பவம் இந்த உலகத்தில் காய்கள், பழங்கள், விதைகள் உருவாகுவதற்கு முக்கிய காரணிகளாக அமைந்து விடுகின்றன. ஆகவே பூச்சிகளானது இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்கின்றது. எனவே நாங்கள் இந்த பூச்சிகளை நாங்கள் பாதுகாப்பதற்காக முன்வர வேண்டும். குறிப்பாக பூக்களை நாடி வரும் பூச்சிகளை நாங்கள் பார்க்கும் பொழுது முதலாவது தேனீக்கள், இரண்டாவது பட்டாம்பூச்சிகள், மூன்றாவதாக அந்துப்பூச்சிகள், நான்காவதாக கொசுக்கள், ஐந்தாவதாக வண்டுகள் என பூக்களை நாடி இந்த பூச்சி இனங்கள் வருகின்றன. இப்பொழுது நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கும் நெல்லி மரத்தில் பூத்திருக்கும் பூவை நாடி சில வகையான தேனீக்களும் சில வகையான ஈக்களும் வந்திருக்கிறது. அவற்றை நீங்கள் வீடியோவில் காணக்கூடியதாக இருக்கும்.
கிருமி நாசினி தெளிப்பதன் ஊடாக இந்த பூச்சி இனங்கள் அழிவடையக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. எனவே இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கும் ஷேர் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். பூச்சி இனங்கள் இந்த உலகத்தில் இல்லை என்றால் எந்த உயிரினங்களுக்கும் காய்களோ பழங்களோ விதைகளோ கிடைக்கவே கிடைக்காது என்பதுதான் நிதர்சனமான விஞ்ஞான ரீதியான உண்மையாகும். நான் உங்கள் அகமது அசியாம். இது உங்கள் thagaval arangam. அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.